போலீசார் இதற்கு உடந்தையாக இருக்கின்ற பாதுகாப்பு படையினர் ஒன்று நீங்களாக விலக வேண்டும், நிறுத்த வேண்டும், இல்லையேல் உங்களுக்கான எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். பாடசாலையில் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் நிச்சயமாக தெரியும் யார் போதை பாவிக்கிறார்கள், யார் வியாபாரம் செய்கிறார்கள். ஏன் காட்டி கொடுக்கவில்லை? போதை பாவிக்க தொடங்கியவன் ஒரு நோயாளியாகி விடுவான். கட்டாயம் அவர் வைத்தியசாலை அல்லது தனியார் வைத்தியசாலைகளுக்கு சென்று அவர் தன்னுடைய வைத்திய உதவிக்கு நாடும் பொழுது கூட நிச்சயமாக போலீசாருக்கு அவரை காட்டி கொடுக்க முடியும். வணக்கம் Lanka ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அதாவது முழு இலங்கையில இருக்கின்ற, என் உலகத்தில் இருக்கின்ற மக்களுக்காக போடப்படுகின்ற பிரசுரிக்கப்படுகின்ற செய்தியாக இருக்கிறது. ஆம், போதை ஒழிப்பு. போதை ஒழிப்பு என்பது உலகளாவிய ரீதியிலே பல நாடுகளிலே போதை வஸ்தினால் பாதிக்கப்பட்ட நாடுகளிலே பல நாடுகளிலே போதை ஒழிப்பிற்கான தீவிரமான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய தண்டனையை கொடுக்கிறார்கள். சில சிலருக்கு தூக்கு தண்டனை கூட கிடைத்திருக்கிறது. இந்த போதையினால் பல குடும்பங்கள் சீரழிந்திருக்கின்றன. கொலை, கொள்ளை, மனநோய், விவாகரத்து, இப்படி பல இளைஞர்களுடைய வாழ்க்கை, இளைஞர்களுடைய படிப்பு குழப்பப்பட்டிருக்கு. இப்படி பல விடயங்கள், அதாவது பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இதுவரை காலமும் அனுரா ஆட்சிக்கு வருவதற்கு முன் முன்பாக இருந்த போதை ஒழிப்பை விட இப்பொழுது நூற்றுக்கு இருநூறு மடங்கு போதையை வலித்து துடைத்து எறிவேன், எரிப்பேன், அது அந்த வாசனை கூட இலங்கையில் இருக்கக்கூடாது என்று அனுரா அரசு கங்கணம் கட்டி கொண்டு அனுரா அரசு தீவிரமாக முயற்சி செய்து வருவதை, பலரை கைது செய்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் கூட வேண்டும். அதற்காக பொது நிறுவனங்கள், பல நிறுவனங்கள், பல விளையாட்டு வீரர்கள், சங்காக்கர் உட்பட பல விளையாட்டு வீரர்கள், பல அரசியல்வாதிகள், எதிர்கட்சியிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் கூட இதற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள், ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிறார்கள். பல பாதுகாப்பு படையினர், கடற்படை, ஆகாயப்படை, தரைப்படை என்று அனைவரும் இதற்காக பொறுப்புள்ளவர்கள் தொடர்ந்து இதற்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள். இதன் இதனில் அந்த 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 ஒழிப்பிலே, போதை ஒழிப்பிலே பங்கு கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே அதே பாதுகாப்பு படைதான் இதற்கு உடந்தையாகவும் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்காகத்தான் அனுரா பல தரப்பட்ட பல இடங்களிலே கூறியிருக்கிறார், போலீசார் இதற்கு உடந்தையாக இருக்கின்ற பாதுகாப்பு படையினர் ஒன்று நீங்களாக விலக வேண்டும், நிறுத்த வேண்டும், இல்லையேல் உங்களுக்கான எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். அந்த வகையிலே தான் பாதாள உலக குழுவையும் கைது செய்திருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, இங்கே ஒரு பார்க்கக்கூடிய விடயம், இந்த இஸ்லாமிய மக்கள், தமிழ் மக்கள், அதாவது தமிழ் பேசுகின்றவர்கள், இஸ்லாமியர்களோ தமிழர்களோ, இவர்கள் பெரிதாக இந்த போதை ஒழிப்பிற்கு உதவியாகவோ அல்லது வந்து இந்த போதை ஒழிக்க வேண்டும், இதனால் ஏற்படுகின்ற தீமைகளையோ ஊடகங்களாக இருக்கட்டும், செய்திக்காக போடுகிறார்கள் தவிர ஒரு அக்கறையோடு, சமூக அக்கறையோடு, ஒரு சமூக உணர்வோடு தங்களுடைய பிள்ளைகளும் பாதிக்கப்படுகிறார்கள், தங்களுடைய நாடு பாதிக்கப்படு, தாங்கள் இன்டிரெக்டாக அதாவது மறைமுகமாக நாங்களும் பாதிக்கப்படுகின்றோம் என்று நினைக்காமல் பெரிய அளவில் ஒத்துழைப்பு வழங்காததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள் என்று பார்க்காமல் இலங்கையில் இருக்கின்ற அனைவரும் இந்த அனுராவினுடைய கட்சி பேதம் பார்க்காமல், இனபேதம் மதபேதம் பார்க்காமல் அனுரா எடுத்திருக்கின்ற நல்ல ஒரு சேவைக்கு, நல்ல ஒரு நடவடிக்கைக்கு அனைவரும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஆதரவாளர்களாக இருக்கட்டும், எதிர்ப்பாளர்களாக இருக்கட்டும், அது சரி, நீங்கள் அதுவும் அதிகமாக போதையை பாவித்து திருந்தி இருப்பவர்கள் இன்னும் இன்னும் அவர்கள் ஆர்ப்பாட்டங்களூடாகவோ தங்களுடைய எழுத்துக்களூடாகவோ விமர்சனங்களூடாகவோ உதவிகளினூடாகவோ காட்டி கொடுப்பது காட்டி கொடுப்பு அல்ல. அது நாங்கள் அதனை, அதாவது இலங்கை கிளீன் லங்கா என்ற அளவு அடிப்படையில் இவர்கள் இந்த போதையை ஒழித்தாத்தான் கிளீன் லங்காவையும் கொண்டு வர முடியும். அந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக தமிழர்களாகியவர்களோ இஸ்லாமியர்களோ அல்லது சிங்களவர்களோ நிச்சயமாக அனுரா அரசனுடைய இந்த போதை ஒழிப்பிற்கு நாங்கள் நூற்றுக்கு ஆயிரம் மடங்குகளால் முடிந்தவரை அதனை பாதுகாப்பு, அதாவது மக்களை பாதுகாப்பதற்கும் மாணவர்களை பாதுகாப்பு, குடும்பங்களை பாதுகாப்பதற்கும் நாங்கள் நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும் என்று Lanka four ஊடகம் பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கிறது. தயவு செய்து பாடசாலையில் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் நிச்சயமாக தெரியும் யார் போதை பாவிக்கிறார்கள், யார் வியாபாரம் செய்கிறார்கள், ஏன் காட்டி கொடுக்கவில்லை. அதைவிட வைத்தியசாலைகளிலே பலர் போதையை பாவித்து போய் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது அவர்கள் ஏதாவது ஒரு சுகயினத்தால் பாதிக்க போதை பாவிக்க தொடங்கியவன் ஒரு நோயாளியாகி விடுவான். கட்டாயம் அவர் வைத்தியசாலை அல்லது தனியார் வைத்தியசாலைகளுக்கு சென்று அவர் தன்னுடைய வைத்திய உதவிக்கு நாடும் பொழுது கூட நிச்சயமாக போலீசாருக்கு அவரை காட்டி கொடுக்க முடியும். அவர்களூடாக யார் விற்பனை செய்கிறார்கள், யாரிடத்தில் வாங்கினீர்கள் என்று கேள்விகள் நூடாகவும் பதில்கள் நூடாகவும் நிச்சயமாக இந்த போதை ஒழிப்பை செய்ய முடியும். ஆனால் போதை ஒழிப்பு வியாபாரிகளுக்கோ பிடிபட்டிருக்கின்ற அந்த கைதிகளுக்கு முக்கியமாக Lanka four ஊடகத்தினுடைய முக்கியமாக முன்வைப்பாக முன்வைக்கின்றோம். அதாவது அவர்களுக்கு வெறும் தண்டனை போதாது, அவர்களுக்கு கவுன்சிலிங், அதாவது அவர்களுக்கு ஆற்றுப்படுத்தல் மற்றும் அவர்களுக்கு நன்னடத்தை அல்லது ஆலோசனைகள், அப்படியான ஒரு ட்ரீட்மெண்ட், அதாவது வைத்திய முறையை கொண்டு வந்து அவர்கள் மீண்டும் வெளியே வருகின்ற பொழுது அவர்கள் அல்லது அவர்கள் அங்கே திருந்தி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பேட்டிகளை எடுத்து போட்டாவது நாங்கள் மேலும் மேலும் வெளியே இருக்கின்றவர்களையும் திருத்திக் கொள்ள வேண்டும். பிடிபட்டு உள்ளே இருக்கின்றவர்களுக்கு வெறும் தண்டனை போதாது, அவர்களை திருத்தி வெளியே விட்டு அவர்களை நல்ல மனிதர்களாக ஆக்க வேண்டியது அனுர அரசினுடைய பொறுப்பாக இருக்கிறது. போதை பாவனை செய்பவர்களை கட்டாயம் வைத்தியத்துறையிலே ஊடாக வைத்தியத்துறையின் உதவியோடு அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்து மற்றும் நன்னடத்தை பள்ளியில் சேர்த்து நன்னடத்தையின் ஊடாக அவர்களுடைய வாழ்க்கையை திருப்பி இதுதான் வாழ்க்கை என்பதை அவர்களுக்கு காட்ட வேண்டியதும் அனுரா அரசினுடைய பொறுப்பாக இருக்கிறது. கட்டாயம் வெறும் போதை அழித்தால் மாத்திரம் போதாது, போல போதையால் ஏற்பட்ட தீமைகளை, ஏற்பட போகின்ற ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற தீமைகளை எடுத்து வெளியே கூற வேண்டும். வெளியே நாங்கள் ஒரு சில ஒளிநாடாக்களை பார்த்தோம். போதை என்றால் என்ன, போதை எப்படி பாவிக்கிறார்கள், என்ன நடக்கிறது, எதற்காக பாவிக்கிறார்கள் என்பதை ஒரு தமிழ் போலீஸ் அதிகாரி தன்னுடைய ஒரு முகநூலிலே ஒரு வீடியோவை விட்டிருக்கிறார். மிக மிக நல்ல விடயம். அனைத்து அந்த போதைய ஒழிப்புக்கு உடந்தையாக, அதாவது போதை ஒழிப்போடு உதவியாக, போதை ஒழிப்புக்கு உதவியாக இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அதிபர்கள், ஆசிரியர்கள் அனைவரும், வைத்தியர்கள் அனைவரும் இந்த போதை ஒழிப்பிற்கான பேட்டிகளை கொடுக்க வேண்டும். எழுத்துக்கள் மூலமாக கொண்டு வர வேண்டும், பாடல்கள் மூலமாக கொண்டு வர வேண்டும். ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இந்த போதை ஒழிப்பை இலங்கையில் மாத்திரமல்ல உலகத்திலே எங்கேயுமே இந்த போதை இருக்கக்கூடாது என்பது Lanka four ஊடகத்தினுடைய கருத்து. அந்த வகையிலே இதற்கு அனைவரும் பாடுபட்டு ஒத்துழைப்பாக இருந்து இலங்கை ஒரு போதை ஒழிப்புக்கு எடுத்துக்காட்ட நாடாக இருப்பதற்கு மக்கள் உதவி செய்ய வேண்டும் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டன் அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். அத்தோடு கூட W W W dot Lanka four dot com என்ற இணையதளத்திற்கு சென்று நீங்கள் அனைத்து செய்திகளையும், சுவாரஸ்யமான அனைத்து செய்திகளையும் நீங்கள் பார்வையிட முடியும். Lanka four news என்ற யூடியூப் சேனல் ஊடாக உங்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் வேண்டி நிற்கின்றோம். Lanka four ஊடகம், இலங்கையர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.